வணக்கம்ங்க. இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கு தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரேங்க. நம்ம சேனலில் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பதிவு கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த பதிவு அனைத்தும் உங்களுக்கு வீட்டிலேருந்தே தெரிஞ்சுக்கோன்னா உங்கள் விவசாய தோழன் அப்படிங்கிற நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க, இன்றைய விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் விலை சற்று இன்று உயரும்னு சொல்லுவாங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட உருண்டை மிளகாய் அதிகபட்ச விலையை எட்நூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ ஐம்பதுக்கும், செடி முருங்கை ஒரு கிலோ நாற்பது டு நாற்பத்தஞ்சுக்கும், மரத்துக்காய் ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை ஆயிரத்தி முந்நூறு வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. ஒரு கிலோ அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட் இரநூறு டு முந்நூறுரூவாய்ங்க. ஒரு கிலோ பாஞ்சு டு இருபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பத்து ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் இருபது கிலோ கொண்ட பை ஏழ்நூறு டு ஆயிரம் ரூபாய்ங்க. ஒரு கிலோ முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட் நானூறு டு ஏழ்நூறுவாய்ங்க. ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை இரநூத்தி ஐம்பது டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பத்து டு பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா சற்று வரத்து கம்மிங்க. முப்பது கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக முந்நூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும், ஒரு கிலோ பத்து டு பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
இதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூறு டு நூற்றி ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூறுரூவாய்க்கும், பல்லு பூண்டு எண்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக நூற்றி எண்பது பந்தல் தக்காளியும், நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது காஞ்சனா சாகோ தக்காளியும், மதன் இதர தக்காளியில் நூற்றி முப்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி தக்காளி எல்லாமே நூறுரூவாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்துமல்லி கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு ஒன்று கட்டு பார்த்தீங்கன்னா நல்ல கட்டு பெரிய கட்டாக இருந்ததுன்னா ஒரு கட்டு இன்றைக்கி முப்பது ரூபாய்க்கு கூட ஒரு சில கட்டு விற்பனையாக இருக்குதுங்க. நார்மல் விலை இருபது டு இருபத்தஞ்சி ரூபாய்ங்க. புதினாங்க, புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு அதிகபட்ச விலையாக அஞ்சு ரூபாயிலேருந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முட்டைக்கோசுங்க, முட்டைக்கோசு பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ கொண்ட மூட்டை முந்நூறுரூவாய் வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க.
கேரட் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி முப்பத்தஞ்சுக்கும் செகண்ட் குவாலிட்டி இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சக்கரவள்ளிக்கிழங்கு அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ சில்லறை விற்பனை நாற்பது டு ஐம்பதுக்கும், ஹோல்சேல் ப்ரைஸ் முப்பது கிலோ மூட்டை ஆறுநூறுக்கும். மர நெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும். பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக நூற்றி முப்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக நூறுரூவாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மாங்காய் இப்போ கோ மாங்காய் சீசனுங்க, ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கும் இருபது கிலோ கொண்ட பாக்ஸ் முந்நூறுரூவாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய் அதிகபட்ச விலை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெண்டங்காய் இருந்ததுன்னா முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. ஏதோ ஒரு சில பை சில்லறை விற்பனையில் முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க சிம்ரன் கத்திரிக்காய் பவானி ரெண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை முந்நூறு டு நானூறுக்கும், பவானி பவானி இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை நானூறுரூவாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் இரநூறு டு முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி எண்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி இஞ்சி ஐம்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் மழையின் காரணமாக சற்று விலை குறைவு, அறுபது டு எழுபது ரூபா தானுங்க ஃபஸ்ட் குவாலிட்டி பழமே. செகண்ட் குவாலிட்டி பழம் முப்பது டு நாற்பது ரூபாய்ங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆயிருக்கு.
சின்ன வெங்காயங்க இன்றைக்கி காட்டுக்குள்ளே எல்லாமே விலை ஏறிடுச்சுங்க. ஒரு கான்செப்ட் என்ன பார்த்தீங்கன்னா, மழைங்க அனைத்து ஏரியாவுமே எல்லா மாவட்டம் மழையினால் வெங்காயம் இன்றைக்கி வந்து இன்றைக்கி தேதி இருபத்தாறு அஞ்சு தேதியில் பிடுங்க முடியாதனால டூ டேஸாக பார்த்தீங்கன்னா யாருமே வெங்காயம் பிடுங்கலைங்க, போடவும் இல்லைங்க. ஒரு சில காய் மட்டும் பிடுங்கிக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா மார்க்கெட்டும் இன்றைக்கி அறுபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. காட்டுக்குள்ளேயே ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் காட்டுக்குள்ளேயே வாங்கிக்கிறாங்க. ஆனால் திருப்பூர் மார்க்கெட்டில் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் அங்கே லோக்கல் வியாபார பாதிப்பின் காரணமாக அங்கே பெருசாக எந்த மாற்றமும் இல்லைங்க. வியாபாரம் நார்மலாக தான் போயிருக்குதுங்க. ஆனால் காட்டுக்குள்ளே நாற்றுக்காய் எல்லா பக்கமே கொஞ்சம் டைட் தேனுங்க. காய்க்காய் பற்றக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் பற்றக்காய் விதை வெங்காயம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பெரிய வெங்காயம் பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலேருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
அரசாணிக்காய்ங்க ஐம்பது கிலோ கொண்ட மூட்டை இரநூறு டு இரநூத்தி ஐம்பதுக்கும் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை நூறுரூவாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
பூசணிக்காய்ங்க ஐம்பது கிலோ கொண்ட மூட்டை அதிகபட்ச விலையாக இரநூத்தம்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக இரநூறுவா வரைக்கும். இரண்டுமே ஒரு கிலோ நாலு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு தான் விற்பனையாகுதுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை இரநூத்தம்பது டு முந்நூறுக்கும், இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை நானூறு டு ஐநூறுரூவா வரைக்குமே விற்பனையாக இருக்குதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் நச்சு பொடி பார்த்தீங்கன்னா ஒரு காய் பத்து டு பதினாலுக்கும், மீடியம் சைஸ் பதினஞ்சு டு இருபத்தி மூணு ரூபா வரைக்கும், ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவெட்டு இருபது ரூபாயிலிருந்து முப்பத்தி நாலு ரூபா வரைக்குமே விற்பனையாக இருக்குதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ இன்றைக்கி முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தர்பூசணி பழம் வாட்டர்மெலன் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ காட்டுக்குள்ளே அஞ்சு டு பத்து ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் ஃபஸ்ட் குவாலிட்டி காய் வரத்து கம்மியாயிடுச்சுங்க. நாற்பது கிலோ மூட்டை இரநூத்தம்பது டு முந்நூறுரூவா வரைக்கும், கழிச்சுக்காய் இரநூறுவாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க.